தீபிகா அந்த பொண்ணு பேர். அந்த பொண்ணு பிறந்ததே ஏழாவது மாதத்தில் தான். ஏழாவது மாதம் இல்லை, அஞ்சாவது மாதம் பிறந்ததே அஞ்சு மாதத்துல அது பிறந்துடுச்சு. அந்த பொண்ணுனால இப்போது கிட்டத்தட்ட பதினெட்டு வயசு ஆயிடுச்சுங்களா, பதினெட்டு வயசு ஆயிடுச்சு இப்போது. அந்த பொண்ணுனால் சரியாக என்ன மாதிரியெல்லாம் நடக்க தெரியாது, என்ன மாதிரியெல்லாம் அதுக்கு பேச தெரியாது. அது அந்த பொண்ணு பேசினாலே, நேரில் பேசினா கூட ஏதோ கையங்காலையும் ஆட்டுறதுனால ஏதாவது புரிஞ்சுக்கலாம். ஆனால் ஃபோனில் பேசுனா சுத்தமாக என்ன பேசுறதுனே தெரியாது. ஏதோ சவுண்டு கேட்கும், அவ்வளோதான். என்ன கே கேட்குது என்ன பண்ணுதுன்னு தெரியாது. நேற்று அந்த பொண்ணு திடீர்னு நேற்றைய தினத்தில் பிக்ஸு வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்திட்டாங்க. அது சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்போ நான் சொன்னேன், எஸ்தர்கிட்ட சொன்னேன், அந்த பொண்ணு சர்ச்சுக்கு போகுது, வேறு எந்த கோயிலுக்கு கூப்பிட்டாலும் போகாது, திண்ணீர் வைக்க சொன்னால் கூட வைக்காது, ஞாயிற்றுக்கிழமை தோறும் சர்ச்சுக்கு போகாத நாளே கிடையாது. ஏன் ஏசப்பா வந்து அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு நான் எஸ்தர்கிட்ட கேட்குறேன். இந்த பொண்ணு நல்லா தானே சர்ச்சுக்கு போகுது வருது, யாருக்கும் இது வரைக்கும் எந்த துரோகம் பண்ண, துரோகம்னா அந்த பொண்ணுக்கு என்னன்னே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அறிவு இன்னும் வளரலை. அந்த கொ அந்த பிள்ளைக்கு பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு மூணு வயசு ரெண்டு வயசு இந்த மாதிரி வளர்ச்சி தான் அந்த குழந்த அந்த பிள்ளைக்கு இருக்கும். ஆனால் வயசு மட்டும் பதினெட்டுக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போது யாருக்கும் துரோகம் பண்ணுறதில்ல. அது இல்லாமல் சர்ச்சுக்கு போகுது, எனக்கு ஏசப்பா தான் முக்கியம்னு சொல்லும். அப்போ எங்கிட்ட பா எங்கிட்ட பேசுனா ஸ்தோத்திரம் சொல்லும், ஸ்தோத்திரம் பாஸ்டர் நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும். அம்மா பாஸ்டம்மா நல்லா இருக்கிறாங்களா, அக்கா எல்லாம் நல்லா இருக்கிறாங்களான்னு கேட்கும். அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைங்கும் போது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்து நான் ஜெபம் பண்ணேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி நேற்றைய தினத்தில் அந்த பொண்ணுக்கு குளுக்கோஸ் பாட்டில் இறக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த புள்ள சொல்லுதான், என்னைய எடுத்து விடுங்க, நான் சனிக்கிழமை இன்றைக்கி ஆயத்த ஜெபம் பண்ணுவாங்க சர்ச்சில், எனக்கு குளுக்கோஸ் பாட்டில் எடுத்து விடுங்க, நான் போகணும், சர்ச்சுக்கு போகணும், எடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லிச்சான். அல்லேலூயா.
நாளைக்கு ஆராதனை இருக்குது, என்னை டிஸ்சார்ஜ் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு உட்காந்துட்டு கிளம்புதான். இவங்கெல்லாம் கிளம்பவே இல்லை, அந்த புள்ள கிளம்பிருச்சான். அப்போது நான் சர்ச்சுக்குள்ளே வந்து உட்காந்துட்டு அப்படியே யோசிச்சிட்டே இருந்தேன். எனக்கு நல்லா பேச தெரியும், எனக்கு நல்லா ஓட தெரியும், எனக்கு நல்லா நடக்க தெரியும், எனக்கு எல்லா திறமையும் இருக்குது, எனக்கு நல்லா அறிவு இருக்குது. ஆனால் அந்த பொண்ணுக்கிட்ட இருக்கிற அன்பு என்கிட்ட இல்லை ஏசப்பான்னு சொல்லி நான் அழுதேன். அந்த பொண்ணுக்கு கெடுதல்னா என்னன்னே தெரியாது. பசிக்கும், சாப்பிடும், தூங்கும், சர்ச்சுக்கு போகும், அவ்வளோதான் அந்த பிள்ளைக்கு தெரியும். இத்தனை வயசாயிருச்சு, ஸ்கூலுக்கு போனதில் ஆ ஆய்க்கெல்லாம் தெரியாது, உங்களை மாதிரிலாம் இங்கிலீஷ் எல்லாம் பேச தெரியாது, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாருமே கிடையாதுங்க இந்த பிள்ளைக்கு. அம்மா தெரியும், அப்பா தெரியும், அப்புறம் கூட பிறந்த பெரியம்மா பெரியப்பா இவங்க மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அந்த பொண்ணுக்கு இருக்கிற அந்த அன்பு எனக்கு இல்லையேன்னு சொல்லிட்டு தான் நான் அழுதுனே தவிர, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்பா அம்மா ரெண்டு பேருமே சர்ச்சுக்கு போக மாட்டாங்க, சர்ச்சுக்கே போனது கிடையாது. அந்த புள்ள மட்டும்தான் சர்ச்சுக்கு போகுது. அவங்க அக்காவும் சர்ச்சுக்கு போகாது. அவங்க அக்கா நல்லா பெரிய படிப்பு இப்போ டிகிரி படிச்சுட்ருக்குறாங்க. ஆனால் இந்த பொண்ணுக்குள்ளே இருக்கிற அந்த அன்பு ஏசப்பாவுடைய இருதயத்தை என்ன செய்யும்? அசைக்கும். அல்லேலூயா. குளுக்கோஸ் இறங்கிட்டு இருக்கு, இறங்கிட்டு இருக்கு, இறங்கிட்டு இருக்கு, எடுத்து விடுங்க, ஆயுத ஜெபத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அது சொன்ன சிஸ்டர் சொன்னாங்க ஃபோனில், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எடுத்து விட சொல்லுது, ஆயுத ஜெபத்துக்கு போகணுமா. கர்த்தரை எவ்வளவாய் அன்பு கூறுகிற ஒரு மகளாக இருக்கிறாய். கர்த்தரை நேசிக்கிறதுக்கு படிப்பு தேவையில்லை என்று சொல்லி நான் புரிந்து கொண்டேன். கர்த்தரை நேசிக்கிறதுக்கு அழகு தேவையில்லை என்று சொல்லி நான் புரிந்து கொண்டேன். கர்த்தரை நேசிக்கிறதுக்கு திறமை தேவையில்லை என்று சொல்லி நான் புரிந்து கொண்டேன். கர்த்தரை நேசிக்கிறதுக்கு பணம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி நான் புரிந்து கொண்டேன். அல்லேலூயா.